இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Tiruvannamalai யில் அண்ணாமலை உண்ணாமலை அவ அந்த சாமி தரிசனத்தோட தரிசனம் அண்டு எப்போ ஓப்பன் ஆகுது, எப்போ க்ளோசிங் ஆகுது, அதை பற்றி பார்ப்போம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லிக்கிறேன். என்ன ஸ்டோரினா, ஒரு பையன் வந்து தன்னுடைய அப்பாக்கிட்ட போய், அப்பா என்னுடைய பதினெட்டாவது பிறந்த நாள் வர்றப்ப எனக்கு நீங்கள் என்னப்பா கிஃப்டாக தருவீங்க அப்படின்னு அந்த பையன் போய் தன்னுடைய அப்பா கிட்ட வந்து கேட்குறான். அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு நான் வந்து என்ன அதுக்கு என்ன பதினெட்டு வருஷம் இருக்குல்லப்பா, நான் உனக்கு வந்து அப்போ வந்து தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு என்னன்னா, அந்த பையன் வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுறான். அவன் ஹார்ட்டில் வந்து ப்ராப்ளமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து பதினெட்டு வயசுக்கு அப்புறம் இறந்து பதினேழு வயசுக்குள்ளே இறந்துருவான் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அந்த டா டாக்டர் சொல்லி முடித்த பிறப்பு என்ன நடக்குதுன்னா, அவங்க அப்பா வந்து ஒரு லெட்ரு எழுதி வச்சுக்கிட்டு லெட்ரு எழுதி வச்சுக்கிறாரு. அந்த பையன் வந்து பதினெட்டு வயசு பதினெட்டு வயசு ஆகி எழுந்திரிக்கிறான் ஹாஸ்பிட்டல்லேருந்து. அப்போ அந்த லெட்ரு வந்து டாக்டர் வந்து கொடுக்குறாரு. கொடுத்து படிக்க சொல்கிறாரு. அந்த பையனும் படிக்கிறான். அந்த பையன் படித்து பார்த்தோன்னே, என் அன்பு மகனே, உன்னுடைய பதினெட்டாவது பிறந்த நாளுக்கு என் இதயத்தையே நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரில் இருக்குது. அது போல தான் இந்த கான்செப்டில் அப்பனுக்கும் அப்பன் நம் sivan தான். இப்போ அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. கோவில் வந்து திறக்கும் நேரம் வந்து காலை அஞ்சரை மணிக்கு வந்து திறப்பாங்க. அடுத்தது வந்து கோவில் வந்து எப்போ சா இரவு நேரத்தில் சாத்துவாங்கன்னா எட்டரை மணிக்கு சாத்துவாங்க. தினசரி பூஜைகள் வந்து ஆறு மணிலேருந்து ஆறு மணிக்கு ஒன்று, எட்டு மணிக்கு ஒன்று, பத்து மணிக்கு ஒன்று, ஆறு, அப்புறம் சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒன்று, இரவு எட்டு மணி, இரவு ஒன்பது மணி. தரிசனம் நேரம் வந்து அஞ்சரை மணிலேருந்து எட்டரை வரையும். ஓகேவா? அபிஷேக கட்டணம் வந்து பால் அபிஷேகம் வந்து ஆயிரம் ரூபாயில இருக்குது. அடுத்தது வந்து சுவாமி அம்மன் அபிஷேகம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. விநாயகர் சுவாமி அம்மன் அபிஷேகம் வந்து மூணாயிரரூவா. பஞ்சமூர்த்தி அபிஷேகம் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா. மகன்யாசம் அபிஷேகம் வந்து ஐயாயிரரூவா. ஆயிரத்தெட்டு சங்கு அபிஷேகம் வந்து பத்தாயிரரூவா. திருக்கல்யாணம் உற்சவம் எட்டாயிரத்தி ஐநூறு. தங்கரதம் இயக்கு ஆயிரத்தி ஐநூறு. கட்டண சீட்டு விவரம் இது எல்லாமே ராஜகோபுரம் ஆப்போசிட்டில் அலுவலகத்தில் வந்து கிடைக்கும். நீங்கள் போயிட்டு அங்கே போயிட்டு முன்பதிவு பண்ணிக்கிட்டு நீங்கள் சிறப்பு அபிஷேகங்களை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அதேமாரி நேரடி அபிஷேகம் உண்டு. அதுக்கு தனியாக வந்து வசூல் பண்ணுறாங்க. அர்ச்சனை சீட்டு, நம்ம sivan க்கு வந்து அர்ச்சனை பண்ணோம்னா ரூபாய் ஐந்து ரூபாய் கட்ட வேண்டும். அலுவலகத்தில் எங்கள் Tiruvannamalai யில் ராஜகோபுரம் ஆப்போசிட்டில் அலுவலகம் இருக்கும். அங்கே வந்து அஞ்சு ரூபா வந்து கட்டணும். சிறப்பு தரிசனம் சீட்டு வந்து ஐம்பது ரூபாய். இந்த டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. Tiruvannamalai யில் போயிட்டு இந்த டீட்டெயிலாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.